MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
அடுத்த சிறப்பு பேச்சாளராக நம்முடைய வேலூர் மாவட்டத்தை சார்ந்த வேலூர் பாலா ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களையே தாங்கய்யா. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட மாணவர்களை உருவாக்குனது மட்டும் இல்லை, ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருமே எடுத்து செய்யறதுக்கு இல்லை. அந்த வேலூர் மாவட்டத்தில் வேலூர் பாலா ஆராய்ச்சியாளர் சங்கம் அப்படின்னாவே அது நம்ம பாலா ஐயா தான். அதுவும் திறம்பட அவனோட நிர்வாகத்தோட ஒத்துழைப்போட மிக அற்புதமாக செஞ்சிருக்கிறார். நான் கூட ஒரு மாதாந்திர கூட்டத்திற்கு சென்றிருந்தேன். ரொம்ப அற்புதமாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. ஐயா அவர்கள் வந்து ஜோதிடத்தின் மேலே ரொம்ப ஒரு காதல் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் ரொம்ப நேசித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நிறைய திறம் படைத்தவர். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன் உங்களுடைய கைத்தட்டலோடு.
ஸ்ரீ சர்வதேச இந்து திருக்கோயில்கள் மற்றும் ஆன்மீக ஜோதிடர்களுடைய நலக்கட்டளை மற்றும் சர்வதேச ஜோதிட மாநாடு மற்றும் விருது வழங்கும் விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய astro Guruswamy doctor Thiru J. Viswanathan ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பாக திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ஒரு விழா எடுக்கணும், அதுவும் முதல் விழா எடுக்கணும் அப்படின்னா சாதாரண கஷ்டம் கிடையாது, பயங்கரமான கஷ்டம். சுபம் மாரிமுத்து சார் சொன்ன மாதிரி 2-3 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே அவர் வந்து இந்த விழாவை பற்றியே தான் பேசுவார். எப்போ பேசினாலும் 30ஆம் தேதி சார், ஜூன் 30ஆம் தேதி சார், மறந்துடாதீங்க, ஜூன் 30ஆம் தேதின்னு. ஸோ அந்த அளவுக்கு பல முறை ரிமைண்ட் பண்ணிட்டார். ஸோ தொடர்ந்து இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு ஒரு சீரிய கண்ணும் கருத்துமான ஒரு இது பண்ணுறார். ஸோ இந்த விழாவும் பிரமாதமாக பெரிய பெரிய ஸ்டால்வார்ட்ஸ்லாம் நம்ம முன்னாடி வந்திருக்காங்க. ஐயா திரு சுவாமிகள் வந்திருக்கார், நம்ம தங்கமான தங்கப்பாண்டியன் சார் வந்திருக்கார். அடுத்தபடியாக திண்டுக்கல்னாவே கல்லை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சின்ராஜ் சார் வந்திருக்கார், தஞ்சாவூர் பவளக்கண்ணன் வந்திருக்கார், சுபம் மாரிமுத்து. இப்போ இதெல்லாம் வந்து கோஆர்டினேட் பண்ணி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய அன்பு தம்பி முகுந்தன் முரளி ஐயா அவர்கள். ஸோ இவங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஸோ இதை விட ஒரு பெரிய கருத்தரங்கு வந்து நடத்துவது பெரிய கடினம். முதல் கருத்தரங்கே வந்து கண்டிப்பாக மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது வந்து நல்லா சாப்பிட்ற நேரம். இப்போ ஜோதிடம் வந்து யாருக்கு வரும் அப்படின்னா, இப்போ ஜோதிடம் வந்து ஈஸியாக கற்றுக்கணுன்னா ஒரே ஒரு சின்ன மெத்தட் தாங்க இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தட் தான். 9 கிரகங்களுடைய பேர் மட்டும் தெரிஞ்சால் போதும், அவ்வளோதான். ஜோதிடர் தான். நீங்கள் தைரியமாக ஜோதிடர்னு பேர் போட்டுக்கலாம். எப்படி சார்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா 9 கிரகங்களுடைய பேர் லைனாக எல்லாருக்கும் தெரியுங்களா? அது மட்டும் தெரிஞ்சால் போதும். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ஜோதிடர்னு கூட போர்டு போடுங்க. வரங்களுக்கு வந்து ஒரு 4 வீடு கட்டுவேன்னு சொல்லுங்கள், 3 கார் வாங்குவேன்னு சொல்லுங்கள், 2 மெத்த வீடு கட்டுவேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நடந்துடும். ஏதோ ஒன்று நடந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நல்லதே சொல்லினே இருந்தீங்கன்னு வச்சுங்க, நடந்துடும். இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் ஜோதிடம் நீங்களே கற்றுக்கலாம். இப்போ பேசிக் கற்றுக்கணுமே சார், அட்வான்ஸ் கற்றுக்கணுமே சார், இதெல்லாம் வந்து நீங்கள் வரவன் கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவான் ஜாதகம் பார்க்குறவன். ஸோ அதனால் ஜாதகம் பார்க்கணுன்னா ஜஸ்ட்டு வந்து 9 கிரகங்களுடைய பேர் மட்டும் நல்லா தெரியணும். அடுத்தபடியாக ஒரு நல்ல எண்ணங்கள் வேணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அந்த நல்ல எண்ணங்கள் சமுதாயத்துக்கு வந்து நம்மளால் ஏதோ ஒரு நல்ல ஒரு வழி காட்டணும் அப்படின்னு அந்த சிந்தனை மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக ஜோதிடம் வந்துடும். அதில் ஒன்றும் பெரிய சந்தேகமே கிடையாது. ஏன்னா அந்த சிந்தனை மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும். ஒருத்தர் கேட்டாங்க, ஜோதிடம் சவுண்டு கம்மியாக இருக்கா, வாக்குப்பளிதம் எப்படி சார், எனக்கு வாக்குப்பளிதம் வருமானு காலைல கூட ட்ரெயினில் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வாக்குப்பளிதம் எப்படி வரும்? இப்போ 4 பேர் பார்த்து உனக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்போ வராமல் போயிடுமா வாக்குப்பளிதம்? இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றான். குரு பார்த்தால் எல்லா தோஷம். ஏன்னா போர் அடிக்குதுன்னா சொல்ல வேற சப்ஜெக்ட் மாத்துறேன். சுக்கிரனை பற்றி, சுக்கிரனை பற்றி இப்போ யார் அதிகமாக பெண்களுடைய நேசம் இருக்கும் பார்த்துலாமா? உடனே இந்த சப்ஜெக்ட் போர் அடிக்குது, வேற பெண்கள் சப்ஜெக்ட் போயிடலாம். ஏழாம் பாவத்துக்கு, ஏழாம் பாவம் சொல்லிடலாமா? அதுவும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிரனை பற்றி கரைச்சி குடிச்சிடலாம். இப்போ சலசலப்பு இருந்துச்சுன்னா அப்படி தான் இருக்கும் கண்டிப்பாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சரி இப்போ அந்த சொல்லிடுறேன். இப்போ வாக்கு பலிதம் எப்படி வரும் அப்படின்னா, எப்படியாப்பட்ட ஜோதிடமாக இருந்தாலும் சரி, வாக்குஸ்தானம் கெட்டே போயிருந்தாலும் சரி, வாக்குஸ்தானம் ஃபுல்லாக பாவ கிரகங்கள் 2-3 பாவ கிரகங்கள் பார்த்திருந்தாலும் சரி, வாக்கு பலிதம் வரும்னு குருநாதர் சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக வரும், அவ்வளோதான். அப்போ குருநாதர் வந்து உங்களுக்கு வாக்குப்பளிதம் வரும்னு சொல்லிட்டாருன்னா வந்துடும். அப்போ அவரை எப்படி பார்த்துட்டு இருக்கணும்? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 3 ராசியை தான் பார்ப்பார், அதுக்கு மேலே அவரால் பார்க்க முடியாது. ஆனால் உண்மையான ஒரு நிஜ குரு நம்ம சுவாமிகள் மாதிரி இருக்கிறாருன்னா, இப்போ நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12 பாவத்தையும் அவர் பார்ப்பார்.
அப்போ ஒரு நிஜ குருவை வந்து நீங்க வந்து அடாப்ட் பண்ணிட்டீங்க நமக்கு குருநாதராகனா 12 பாவங்களும் செழிக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்ப 12 பாவங்களும் செழிக்கக்கூடிய நிஜ குரு நம்ம கையில இருக்கும்போது ஜாதகம் எம்மாத்திரம் வேலை செய்யும்? செய்யாது வேலை. அப்ப ஜாதகத்தினுடைய லெவல் வந்து லிமிடேஷனோட நின்றுடும். ஏன்னா அதுக்கு மேல வந்து இறை சக்தி, குரு சக்தி இது வந்து ஒர்க் அவுட் ஆயிடும். அப்ப குரு சக்தி ஒர்க் அவுட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொன்னது வாக்கு தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ வாக்கு பலிதம் இல்லையே அப்படின்னு மறுபடியும் நீங்க டைலமா ஆனீங்கன்னா ஜென்மத்துக்கும் உங்களுக்கு வாக்கு பலிதம் வராது, அதுவும் நிச்சயம். ஏன்னா ஒன்ஸ் வந்து நீங்க டைலமா ஆயிட்டீங்கன்னா குருவனுடைய வார்த்தையில நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுன்னா கண்டிப்பாக எந்த குருவாலையும் உங்களால செட்ரைட் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அர்த்தம். பல குருக்களை தேடி தான் போனோமே தவிர பட் எந்த குருவும் உங்களுக்கு திருப்தியான குருவாக குருவும் குரு குருடும் குருடும் குழி விழுந்தவாறே என்று திருமூலர் சொன்ன மாதிரி போய் சேர வேண்டியதுதான். அதனால ஒன்றே செய்க நன்றே செய்க, அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? நல்ல வார்த்தை தான் சொல்ல போகிறோம், ஆனாலும் கெட்ட வார்த்தை சொல்ல போகிறதில்ல. எந்த ஜோதிடராவது ஒரு ஜாதகர் வரும்போது இவர் கெட்டு போனோம்னு நினைச்சுக்கின்னு ஜோதிடம் பார்ப்பானா? நிச்சயமாக இல்லை. கண்டிப்பாக எந்த ஜோதிடரும் பார்க்க மாட்டான். அப்போ நம்ம கிட்ட வந்த கஸ்டமர் சிறப்பாக இருக்கணும், அவருக்கு நல்வாக்க சொல்லணும், நல் வழியை காமிக்கணும்னு அந்த முழு மனசோடு தான் பார்க்குறான் எல்லா ஜோதிடரும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவன் நல்ல உள்ளத்தோடு பார்க்கும்போது அவனுடைய ஜோதிடம் பொய்க்கவே பொய்க்காது, நிச்சயமாக பொய்க்காது. சரி, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் சார், இதெல்லாம் சும்மா ஜென்ரலாக பீடிகை விட்டுங்கிறீங்க, இது ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, நல்லா புரியுது. இப்போ வந்து ஒரு பாவம் வந்து எப்போ பலப்படுகிறது அப்படின்னு பாருங்க. இப்போ 12 பாவங்கள் இருக்கு. இப்போ 12 பாவத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நல்ல பணக்காரனாக இருப்பான், அவனுக்கு வந்து வியாதி இருக்கும். அப்போ வந்து என்ன அர்த்தம்னா ரெண்டாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆறாம் பாவம் சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ கரெக்டுங்களா? கையில் இருப்பு பணம் நிறைய இருக்கு, ஆறாம் பாவம் சரியில்லை. அப்போ எல்லாருமே தான் இப்போ நம்ம இருக்கிறவங்க நம்ம எல்லாருக்குமே 12 பாவத்தில் ஏதோ 1-2 பாவங்கள் வந்து வீக்காக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. அது எப்படின்னா குரு பார்த்த பாவங்கள் சோடை போவாது. குரு எந்தெந்த பாவத்தை பார்த்துருக்கோ அந்த பாவங்கள்லாம் எப்படியோ பேட்ச் ஒர்க் வச்சாது மெயின்டைன் ஆகிடும், கிளியர் ஆகிடும். ஆனால் சனி பார்த்த பாவங்கள் கண்டிப்பாக டிஸ்டர்பன்சஸ் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இது வந்து பொதுவான பாவத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணுவது. இதை விட இன்னொரு ஒரு சின்ன மெத்தட் என்ன அப்படின்னா, ஒரு பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா அந்த பாவத்தினுடைய 9வது பாவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 9வது பாவம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா இந்த பாவம் ஸ்ட்ராங்கு, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
இப்போ உதாரணத்திற்கு வந்து ரெண்டாவது பாவம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பாவம் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். இந்த தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் நல்லா இருக்குதுன்னா அதுக்கு ஒன்பதாவது பாவம் ஆகிய 10வது பாவம் நல்லா இருக்கணும். அப்போ 10வது பாவம் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கும். அப்போ நல்லா சம்பாதிக்கிற கொள்றேன்னா உனக்கு பணம் வசதி இருக்கும். இப்போ இருக்கிறவன் வார்த்தைக்கு தான் மதிப்பு உண்டு, இல்லாதவன் வார்த்தை யாரும் இல்லாத வேண்டால். அப்போ இருக்கிறவன் பணம் இருக்கிறவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டு. வாக்குஸ்தானம் ஒர்க் அவுட் ஆயிடுதா? அவனை நம்பி குடும்பங்கள் வந்து ஃபார்ம் ஆகும், பிரிந்த குடும்பங்கள் கூட சேரும் பணம் இருந்துச்சுன்னா. அப்போ ஒரு பாவத்தினுடைய ஒன்பதாவது பாவம் கொஞ்சம் சலசலப்பு இருக்கா என்னன்னு தெரியல. சரி, ரைட்டு, ஓகே. யாருக்கு எந்த பாவம் வீக்கம் தெரியல. வீக்காக இருக்கிறவங்க இதை கேட்க மாட்டாங்க பாவங்கள். ஏன்னா சரி, அது மாதிரி ரெண்டாம் பாவம். அதே மாதிரி மூணாவது பாவம் பலமாக இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, 11வது பாவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மூணாவது பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு 3க்கு 9. ஏன்னா ஒரு புகழ் வருது, வெற்றி வருது, இதுனா உங்களுக்கு வீரம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கு, வீரியம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்க பாணியிலேயே பார்க்கலாம். இப்போ ஏழாம் பாவம் மனைவி, 11வது பாவம் அடிஷ்னல் அஃபயர்ஸ். அப்போ மூணாவது பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையானா, அடிஷ்னல் அஃபயர் ஒருத்தன் இருந்துச்சுன்னா அவனுக்கு மூணாவது பாவம் ஸ்ட்ராங்குன்னு நீங்களே முடிவு பண்ணிடலாம். எவனா ஒருத்தன் அடிஷ்னல் அஃபயர்ஸ் வச்சுட்டு இருக்கான்னா கண்டிப்பாக அவன்கிட்ட நம்ம மோதக்கூடாது, அவன் வந்து வீரனாக தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு மூணாவது பாவம் ஸ்ட்ராங்குன்னு நீங்கள் முடிவு பண்ணிடலாம் ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி 12வது பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னா நாலாம் பாவம் ஸ்ட்ராங் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி இருந்துச்சுனாவே அவனுக்கு நல்ல சுகம் இருக்கும். நாலாவது பாவம் சுகம் வந்துடும். அதே மாதிரி லக்ன பாவம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஐந்தாவது பாவம் நல்லா இருக்கும். நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சு, எனக்கு தீய எண்ணங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு பிறக்க போகிற குழந்தையும் தீய எண்ணத்தோடு தான் பிறக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கொஞ்சம் கூட கிடையாது. அப்போ பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும்னா நாம் நல்லா இருக்கணும், ரோல் மாடலாக. லக்னம் நல்லா இருக்கணும். ஆறாம் பாவம் நல்லா இருக்கணும்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். கடன் கடன் இல்லாமல் இருக்கணும்னா கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கணும். குடும்பத்தில் ஒற்றுமை இருந்துச்சுன்னா எதிரி வரமாட்டான். நமக்குள்ள பிரச்சனை இருந்தால் தான் எதிரிகள் வருவான். அப்போ ரெண்டாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஆறாம் பாவத்துக்கு வேலை கிடையாது. ஏழாம் பாவம் நல்லா இருந்தால் மூணாம் பாவம் இருக்கும். மூணாம் பாவம் வீரம்னு ஒன்று இருந்தால் தான் மனைவியே மதிப்பா.
என்னதான் நீ ஒரு வசதி வாய்ப்புகள் ஜமீன்தாராக இருந்தால் கூட ஒரு கோழையாக இருந்த, ஆண்மை இல்லாதவனாக இருந்தனா எந்த பெண்ணுமே விரும்ப மாட்டான். இப்போ பெண்கள் வந்து சுயவரத்தில் கூட பாருங்க, பணக்கார பையனை விரும்புகிறாளா வீரம் உடையவனை விரும்புகிறாரான்னு பாருங்க. அப்ப வீரம் அந்த 3ஆம் இடம் இருந்துச்சுன்னா 7ஆம் இடம் தானா தேடி வரும். அப்போ 4ஆம் இடம் இருந்துச்சுன்னா 8ஆம் இடம் கண்ட்ரோலாக இருக்கும். சாப்பாடு ஒழுங்காக நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, அளவுக்கு மீறாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 8ஆம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம் வந்து காப்பாற்றப்படும். அப்போ உடல் பசியை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, வயிற்று பசியை மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா உடல் பசி வந்து மேனேஜ் ஆகிடும். வயிற்றுல கண்டதை போடும்போது தான் உடல் பசி கூடும். இது நல்லா பார்த்துங்க, 4க்கும் 9க்கு, 4க்கு 9, இது மாதிரி ஒவ்வொரு பாவத்தையும் ஒன்று ஒன்று சொல்ல வேண்டியதில்லை. இதே மாதிரி நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ இந்த பாவம் ஸ்ட்ராங்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னா, ஒரு பாவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்பாவம் வீக்காக இருக்கும். ஒரு பாவம் ஸ்ட்ராங்காக ஆகுதுன்னாவே அதுக்கு முன்பாவம் வீக்காக இருக்கும். முன்பாவம் வீக்காக இருந்தால் தான் அடுத்த பாவத்தை ஸ்ட்ராங் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. ஸோ அப்போ ஒரு பாவம் வீக்குனா 5ஆம் பாவம் ஸ்ட்ராங்னா 4ஆம் பாவம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். 6ஆம் பாவம் ஸ்ட்ராங்னா 5ஆம் பாவம் வீக்காக தான் இருக்கும். 6ஆம் பாவம் வியாதி வருது, நோய் வருது, கடன் வருதுன்னா உன்னுடைய எண்ணங்கள் சரியில்லை 5ஆம் பாவம். அப்போ உனக்கு நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு வியாதி வராது, கடன் வராது, நோய் வராது. அப்போ இதை மேனேஜ் பண்ண நல்ல எண்ணங்கள், நற்சிந்தனைகள். நற்சிந்தனை வந்தாவே உங்களுக்கு கடன் வராது நிச்சயமா. இனிஷியலாக இருக்கலாம், இனி கடன் இருக்கிறவங்களும் பார்க்கலாம், கடன் இருக்கிறவங்களும் இனி வந்து நற்சிந்தனையை ஃபாலோ பண்ணும்போது கடனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிச்சயமாக முடியும் என்பது நான் கண்டிப்பாக சொல்லிடலாம். அடுத்தபடியாக மட்டும் இல்லை, ஒரு பாவத்தினுடைய வளர்ச்சி எதிர்பாவத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கு. அப்போ எதிர்பாவம், இப்போ ஒரு பாவம் 6ஆம் பாவம் வளர்ந்து போது பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னா 12ஆம் பாவம் சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ 12ஆம் பாவம் வந்து விரயஸ்தானம், விரயம் அதிகமாகுது. பணம் அதிகமாச்சுன்னா கடன் அதிகமாகும், விந்து அதிகமாக விரயமாச்சுன்னா நோய் அதிகமாகும். அப்போ ருணம் ரோக சத்ருனுடைய கண்ட்ரோலிங் பவர்ஸ் எங்க இருக்குன்னா 12ஆம் பாவத்தில் இருக்கு. Not only அந்த 6ஆம் பாவம் மட்டும் கிடையாது, எல்லா பாவத்தினுடைய கண்ட்ரோலிங் அதுக்கு 7ஆம் பாவத்தில் இருக்கு. அதுதான் பரிகாரம் சொல்லுவாங்க. பரிகாரம் எது அப்படின்னா, ஒரு பாவத்தினுடைய வீழ்த்துவதோ வளர்த்துவதோ அதுக்கு 7ஆம் பாவத்தினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. இப்போ ஒருத்தர் கூட கிராமத்தில் சொல்லுவாங்க, ரொம்ப துள்றாம்பா என்னன்னு தெரியல, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டால் சரியா போயிடும்னு சொல்லுவான். கிராமங்களில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியா போயிடும்னு. ஏன்? இந்த லக்ன பாவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு 7ஆம் பாவம் வேணும். அப்போ அந்த 7ஆம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா லக்னம் துள்ளாது. லக்னம் துள்ளுறதுனா அங்கே செட்ரைட் ஆகிடும்.
அப்போ ஒவ்வொரு பாவத்தினுடைய வளர்ச்சியை இப்படி நாம் ஜாதகமே பார்க்காம ஆளை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஆளை பார்த்த உடனே இவர் ஜாதக அமைப்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்த மாத்தத்திலே இவருக்கு இந்த பாவம் ஸ்ட்ராங்காக இருந்தால், ரொம்ப வீராப்பா வெட்டி பயங்கரமாக வீராப்பா பேசுகிறாருன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அவங்க வீட்டில் அவங்க மனைவி வந்து அடிமையாக தான் இருப்பாங்க. அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இவர் வாய் திறக்காம இருக்காங்கன்னா அவங்க ஒய்ஃபு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு பேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுத்துலேயும் அனலைஸ் பண்ணிடலாம். என்ன ஸோ இந்த மாதிரி ஒரு பாவத்தை சிறக்க வைப்பது, அதனுடைய எதிர்பாவம், அதுக்கு முன்பாவம், அதுக்கு ஒன்பதாவது பாவம், இந்த அதுக்கு முன்பாவம், ஒன்பதாவது பாவம், எதிர்பாவம், இந்த மூணு பாவங்களை நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வை பார்த்துட்டீங்கன்னாவே போதும், அந்த பாவம் ஸ்ட்ராங்கா இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். உங்கள் astro பாலா வேலூர். நன்றி.
சிறப்பு செய்ய இருக்கின்றது. ஐயா அவர்களுடைய ஜோதிட சேவையை பாராட்டி ஜோசிச சக்கரவர்த்தி என்ற விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. நம்முடைய திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவர்களும் தங்கபாண்டியன் ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அற்புதமான மாநாடு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக, ஜெகநாதன் ஐயா மேடைக்கு வாங்க, எங்கள் மகரிஷி ஜோதிட நிர்வாகக்குழுவினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் இணைந்து அவருடைய அற்புதமான மகத்தான சேவையை பாராட்டி ஐயா அவர்களை இப்பொழுது நாங்கள் சிறப்பு செய்ய இருக்கின்றோம். ஐயா அவர்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி இருந்தால் சிறப்பாக இருக்கும். வாங்க முன்னாடி, நீங்கள் தான் வாங்க, நீங்கள் தான் டாக்டர் விஸ்வநாதன் ஐயா, நான் இங்கே தான் வாங்க, இங்கே எங்கே முன்னாடி நில்லைங்க.